அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று ஒத்திக்கு வருது. லொக்கேஷன் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணிக்கு பக்கத்தில் இருக்க புதூர்கிட்ட வரும். ஃப்ளோர் வந்து செகண்ட் ஃப்ளோரு. 2 லட்சம் தான் ஒத்தி அமௌண்ட்டு. தண்ணி வசதியெல்லாம் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. ஒத்தி அமௌண்ட்டு 2 லட்சம் மட்டும்தான். விருப்பம் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடு உடனே போயிடும். ரொம்ப கம்மியான அமௌண்ட்னால விருப்பம் இருக்கவங்க உடனே கால் பண்ணுங்கள்.
பார்க்கிங் வசதி இருக்குது. மாடி வீடு தான்.
செகண்ட் ஃப்ளோர் வீடு.
மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. வாடகை 4000. டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வரும்.
வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்குது.
விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு அவைலபிளாக இருக்குது.
தண்ணி வசதி இருக்குது.